பல சம்பவங்களும் நடந்து கொண்டிருக்கின்றன. இரு நாடுகளும் பரஸ்பர தடைகளை விதித்தார்கள். குறிப்பாக சிந்து நதியை நிறுத்துதல், ஒரு மிகப்பெரிய வலுவாய்ந்த ஒரு கட்டமைப்பை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அந்த கட்டமைப்போடு நாம் போட்டியிட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாம் தோல்வியுறுவோம் என்ற அந்த ஒரு அச்ச உணர்வு, பய உணர்வு. அந்த இராணுவ அதிகாரிகள் போர் வேண்டாம், போர் ஏற்பட்டால் நிச்சயமாக நம்மளுடைய நாட்டினருக்கும் நாட்டின் பொருளாதாரத்திற்கும் நாட்டின் மக்களுக்கும் இராணுவத்தினருக்கும் இது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்ற ஒரு சர்வதேச நாடுகள், குறிப்பாக pakistan உக்கு ரொம்ப மிகவும் நெருக்கமான நாடாக இருக்கக்கூடிய சீனா தற்போது வாயை திறந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 9 வீடுகள் சந்தேகத்திற்கு உட்படுத்தப்பட்டு இவருடைய பயங்கரவாதிகளுடைய இல்லமாக இருக்கலாம் என்று நம்முடைய இந்திய இராணுவத்தினரால் தகர்க்கப்பட்டிருக்கின்றது. வணக்கம். காஷ்மீரிலே கடந்த 22ஆம் தேதி பயங்கரவாத தாக்குதல் நடந்தது. அதனையொட்டி இந்தியா மற்றும் pakistan உக்கு இடையே ஒரு போர் பதற்றம் நிலவி வரக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடிகிறது. இரு நாடுகளுக்கு மத்தியிலே பரஸ்பர தடைகள் விதிக்கப்பட்டு பல அச்சுறுத்தும் ஒரு சூழ்நிலை தான் இரு நாடுகளுடைய எல்லை பகுதிகளில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதைத் தொடர்ந்து பல சம்பவங்களும் நடந்து கொண்டிருக்கின்றன. இரு நாடுகளும் பரஸ்பர தடைகளை விதித்தார்கள். குறிப்பாக சிந்து நதியை நிறுத்துதல், சிம்லா ஒப்பந்தத்தை அவர்கள் நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம் என்று கூறுதல், அதே போல எங்கள் நாட்டினரை அதாவது எங்களுடைய நாட்டினரை நாங்கள் மீண்டும் பெறுகிறோம், எங்களுடைய நாட்டிலே அந்நியர்கள் இருப்பார்கள் என்றால் அவர்களை உடனடியாக வெளியேற்ற வேண்டும் என்ற அந்த அறிவிப்பினை வெளியிட்டிருந்தனர். மருத்துவருடைய விசாவிலே வந்திருந்தாலும் கூட அவர்களும் மீண்டும் தங்களுடைய நாட்டிற்கு வெளியேற வேண்டும் என்ற ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது இரு நாடு அரசுகளும். ஸோ ஒரு ரெண்டு நாடு மத்தியிலே இந்த ஒரு பயங்கரவாத தாக்குதலின் மூலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு அசாதாரண ஒரு சூழ்நிலை, போர் நிலவக்கூடிய ஒரு சூழ்நிலையை கூட மாறி மாறி இரு நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் கருத்துக்களை கூறி வரக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. மிக சமீபமாக நடந்த சில சம்பவங்களை உங்களிடத்திலே நான் குறிப்பிடலாம் என்று நான் விரும்புகிறேன். குறிப்பாக pakistan இனுடைய இராணுவ தலைமையிடத்தில் இருக்கக்கூடியவர், அவருக்கு கிட்டத்தட்ட பல ஆயிரக்கணக்கானோர் தங்களுடைய ரெசிக்னேஷன் லெட்டரை கொடுத்து, ராஜினாமா கடிதத்தை கொடுத்து, எங்களுடைய இந்த இராணுவ பணியை நாங்கள் இத்தோடு நாங்கள் ஓய்வு பெற்றுக்கொள்கிறோம், நாங்கள் முடித்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு அஃபிஷியலாக சில லெட்டர்கள் எழுதியதாக நமக்கு சோசியல் மீடியாஸ்லையும் சரி, சமூக ஊடகங்களையும் சரி இந்த தகவல்கள் பரவி வந்தக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறோம். இது ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட தகவல் என்று நம்மால் கூற இயலாது. சில சோசியல் மீடியாக்களிலே வரக்கூடிய தகவல்கள், ஆனால் இதை சேட்டிலைட் ஊடகங்கள் விவாத பொருளாக்குகிறது. இதில் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை உள்ளது என்ற ஒரு விவாதம் இதில் எழுந்துள்ளது. ஏற்கனவே நாம் சில தகவல்களை பார்த்திருந்தோம். pakistan இல் இருக்கக்கூடிய இராணுவ தளபதிகள், இன்னும் சொல்லப்போனால் இராணுவத்தில் இருக்கக்கூடிய பல அதிகாரிகள், அவர்களெல்லாம் தங்களுடைய குடும்பத்தினரை மேலை நாடுகளுக்கு, குறிப்பாக அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளுக்கெல்லாம் அவர்கள் வந்து குடிபெயர செய்து விட்டார்கள் தங்களுடைய குடும்பத்தினரை. இவர்கள் தற்போது இங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 1500 பேர் வந்து இதில் ராஜினாமா செய்திருக்கிறார்கள். அந்த அபிஷியலான கடிதங்களை கூட அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். குறிப்பாக என்ன காரணங்கள் கூட கூறப்படுகிறது என்று சொன்னால், அவர்களுடைய குடும்பத்தினரிடமிருந்து ஒரு கடுமையான அழுத்தமும், தங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மன உளைச்சலும், போர் பதட்டம் இங்கே நிலவி வருவதால் எங்களால் சரியாக எதிர்கொள்ள முடியவில்லை. அந்நிய நாட்டு படையினர் ஒரு மிகப்பெரிய வலுவாய்ந்த ஒரு கட்டமைப்பை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அந்த கட்டமைப்போடு நாம் போட்டியிட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாம் தோல்வியுறுவோம் என்ற அந்த ஒரு அச்ச உணர்வு, பய உணர்வு என்ற இந்த ஒரு எதிரொலியாகத்தான் இவர்கள் வந்து இந்த ஒரு முடிவை எடுத்திருப்பதாக நம்மளால் வந்து செய்தி குறிப்புகளிலே பார்க்க முடிகிறது. அதே போல மற்றொரு அறிக்கையும் வந்தது. மேஜர் ஃபைசல் மஹபூப் என்ற இராணுவ உயரிய அதிகாரி, pakistan ஐ சார்ந்தவர். இவர் pakistan உடைய அந்த இராணுவ முத்திரையோடு அபிஷியலாக ஒரு கடிதத்தை தங்களுடைய சக இராணுவ அதிகாரிகளுக்கு, கீழே பணி செய்து கொண்டிருக்கும் இராணுவ அதிகாரிகளுக்கு அவர் ஒரு சர்க்குலர் ஒன்றை அனுப்பியதாகவும், அந்த சர்க்குலரும் வந்து சோசியல் மீடியாவிலே உலா வந்ததை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த நேரம் பாகிஸ்தானியர்கள் ஒன்றுபட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரம். நாம் இதில் ஒற்றுமையோடு நாம் இந்த இக்கட்டான சூழ்நிலையில் நாம் எதிர்கொள்ள வேண்டும். அப்படி யாரேனும் வந்து இதில் ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுத்தோ அல்லது நாங்கள் விலகிக் கொள்கிறோம் என்று விடுபட்டு சென்றால் நிச்சயமாக அவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். ஆக்ட் 1952 அப்படின்னு அந்த ஆக்டின் படி நாங்கள் வந்து நிச்சயமாக டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு சொல்லி அந்த இராணுவ உயரதிகாரி தங்களுடைய சக கீழே பணி செய்யக்கூடிய அதிகாரிகளுக்கு அவர் கடிதம் எழுதியதாக அந்த சர்க்குலரும் வந்து உலாவை கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். நாம் ஏற்கனவே பழைய காணொலியிலே இந்தியா மற்றும் pakistan உடைய அந்த ஒரு இராணுவத்தினுடைய எண்ணிக்கைகள், படை பலங்கள் பற்றியான முழு விபரத்தை நாம் கூறியிருந்தோம் நம்முடைய இந்த ETamil தொலைக்காட்சி மூலியமாக. அதில் நம்ம பார்த்தோம், அணு ஆயுதங்கள் மட்டும்தான் கிட்டத்தட்ட ஒரு முன்ன பின்ன இருந்தாலும் ஓரளவு இந்தியாவுக்கு நிகரான அணு ஆயுதங்கள் pakistan வைத்திருக்கிறது. மற்ற எல்லா ஆயுதங்களிலும் நம்ம ஒப்பிடும் பொழுது இந்தியா கை ஓங்கி இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம்தான் pakistan உக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய இந்த இராணுவ பலம். ஆகையினாலே தான் இது மாதிரியான ஒரு நடவடிக்கைகளிலே அவர்கள் அந்த இராணுவ அதிகாரிகள் போர் வேண்டாம், போர் ஏற்பட்டால் நிச்சயமாக நம்மளுடைய நாட்டினருக்கும் நாட்டின் பொருளாதாரத்திற்கும் நாட்டின் மக்களுக்கும் இராணுவத்தினருக்கும் இது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்ற ஒரு சூழலை இந்த காட்சிகள் மூலம் நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. குறிப்பாக நான் ஏற்கனவே கூறினேன் அல்லவா, ஆசிம் முனீர் என்ற ஒரு இராணுவ உயர் அதிகாரி அவர்கள், அவர் 2 வாரங்களுக்கு முன்னதாக, அதாவது இந்த பகல்காம் தாக்குதலுக்கு 2 வாரங்களுக்கு முன்னதாக ஒரு துவேச பேச்சை வெளிப்படுத்துகிறார். இந்தியாவில் இருக்கக்கூடிய சமூகங்களுக்கு மத்தியிலே பிளவு ஏற்படுத்தும் வகையிலே ஒரு துவேஷ பேச்சை அவர் வெளிப்படுத்துகிறார். இதையும் காரணம் காட்டி அங்கே pakistan இல் இருக்கக்கூடிய உள்ளூர் மக்கள் தங்களுடைய சோசியல் மீடியாக்களிலே பதிவு செய்து வருகிறார்கள். இவர் இந்த துவேஷ பேச்சுக்களால் தான் இந்த தாக்குதல் கூட நடந்திருக்கக்கூடும், இவரை உடனடியாக ரிசைன் செய்ய வேண்டும், pakistan அரசு இவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் வலுப்பெற்றிருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த அளவுக்கு அவங்க வந்து அதிருப்தியில இருக்கிறாங்க. அதனுடைய இந்த மாதிரியான ஒரு சர்ச்சையான ஒரு சூழ்நிலை நிலவி கொண்டிருந்த போதுதான் pakistan உடைய பிரதமர் ஷாபாஸ் ஷெரீப் அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்திலே அந்த அதிகாரியோடு உடன் இருப்பது போல ஒரு புகைப்படத்தை வெளியிட்டு ஒரு பதிவை ஒன்று பதிவிட்டிருந்தார். அப்போது நம்ம இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நாங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி இருப்பது போல நீங்கள் ஒரு காட்சிகளை தோற்றத்தை நீங்கள் உண்டாக்கலாம், ஆனால் pakistan அரசு இவர்களுக்கு நாங்கள் வந்து சப்போர்ட்டாக தான் இருக்கிறோம், நாங்கள் அடைக்கலம் கொடுத்து தான் இருக்கிறோம் என்ற ஒரு சமிக்கையை pakistan உடைய அபிஷியல் அரசு இதன் மூலம் வெளிப்படுத்துகிறதா அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். இதில் குறிப்பாக சர்வதேச நாடுகள், குறிப்பாக pakistan உக்கு ரொம்ப மிகவும் நெருக்கமான நாடாக இருக்கக்கூடிய சீனா தற்போது வாயை திறந்திருக்கிறது. சீனா pakistan உக்கு ஆதரவையும் நல்கியிருக்கிறது. இது ஒரு மிக ஒரு முக்கியமான ஒரு சம்பவமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. சீனா குறிப்பாக சில அறிக்கைகளை வெளியிட்டிருக்கிறார்கள். pakistan உக்கு ஒரு அச்சுறுத்தலான, ஏனென்றால் நம்ம சிந்து நதியினுடைய அந்த கனெக்ஷனை வந்து நம்ம கட் பண்ண போகிறோம் நம்ம சொல்லியிருக்கிறோம். இது மாதிரியான பல அதிரடியான நடவடிக்கைகள் இந்திய அரசு செய்திருக்கிறது அல்லவா. அப்போது சீனா அந்த என்ன அறிக்கை கொடுத்திருக்கிறது என்று சொன்னால், pakistan ஒரு அச்சுறுத்தலான ஒரு அசாதாரண சூழ்நிலையை எதிர்கொண்டிருக்கிறது. அந்த நாட்டின் இறையாண்மைக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையிலே அச்சுறுத்தும் சூழ்நிலை நிலவும் பட்சத்தில் நாங்கள் அவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவோம் என்ற ஒரு ஆதரவையும் சீனா pakistan உக்கு கொடுத்திருக்கிறது. இது எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகும்? நம்முடைய இந்திய திருநாட்டிற்கு அண்டை நாடுகளாக இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளும் நமக்கு ஒரு நெகட்டிவாக ஒரு நட்பைத்தான் அவர்கள் வந்து வைத்து கொண்டிருக்கிறார்கள். இது எவ்வாறு நம்முடைய அரசு எதிர்கொள்ளும்? ஏனென்றால் அமெரிக்காவினுடைய அதிபரும் நாங்கள் இதில் வந்து எந்த ஒரு தலையீடும் நாங்கள் வந்து செய்ய இயலாது என்ற ஒரு கருத்தை அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பே கூறிவிட்டார். ஆனாலும் நாங்கள் வந்து இந்த விவகாரத்தை நாங்கள் உற்று நோக்கி கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றோம் என்ற ஒரு கருத்தையும் அவர்கள் பதிவிட்டிருக்கிறார்கள். அதனாலே சீனாவினுடைய இந்த கருத்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த கருத்தாக சர்வதேச வல்லுநர்களால் பார்க்கப்படுகிறது. நம்முடைய இந்தியாவினுடைய இராணுவ நடவடிக்கைகள் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த தீவிரவாதிகள் ஏன் இன்னும் கண்டெடுக்கப்படவில்லை, ஒரு வாரங்களுக்கும் மேல் தாண்டி விட்டதனாலவா அப்படின்ற ஒரு கருத்துக்களும் சமூக வலைதளங்களிலும் ஊடகங்களிலும் எதிர்கட்சியினர் வெகு மக்கள் கேட்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். இன்னும் தேடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். தேடுவதில் சில சிக்கல்களும் இருந்து வருகின்றன. காடுகள் நிறைந்த பகுதிகளிலே இந்த ஆண்டு பனிகளும் மிகுந்த குறைவாக பொழிந்திருக்கக்கூடிய காரணத்தினாலே அவர்களால் இலகுவாக ஒரு இடத்தை விட்டு மற்றொரு இடத்திற்கு அவர்கள் புலம்பெயர முடிவதாக தகவல்களும் வந்திருக்கின்றன. கிட்டத்தட்ட 9 வீடுகள் சந்தேகத்திற்கு உட்படுத்தப்பட்டு இவருடைய பயங்கரவாதிகளுடைய இல்லமாக இருக்கலாம் என்று நம்முடைய இந்திய இராணுவத்தினரால் தகர்க்கப்பட்டிருக்கின்றது. இது மாதிரியான நடவடிக்கைகளில் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்கள் எப்படியாவது கண்டெடுக்கப்பட்டு அவர்களுக்கு உரிய தண்டனை வழங்க வேண்டும் என்பதிலே நம்முடைய இந்திய அரசு உறுதியாக இருக்கிறது. குறிப்பாக ஏன் அவர்களை கண்டெடுக்கப்பட முடியவில்லை, அவர்களை ஏன் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அவர்கள் வந்து நம்முடைய இந்தியாவிலேயே தடை செய்யப்பட்ட ஒரு ஸ்மார்ட் போனை தான் அவர்கள் வந்து உபயோகப்படுத்தியிருப்பதாக நமக்கு சில சோர்சஸ்களும் சொல்லுது. அதாவது அவங்க என்ன ஃபோன் யூஸ் பண்ணிக்காங்க அப்படின்னா, ஹுவாவி மேட் 60 Pro என்ற இந்த ஒரு சீனாவினுடைய கைபேசி கருவியை அவர்கள் வந்து பயன்படுத்தியிருக்கிறார்கள். இந்த கருவி இந்தியாவிலே தடை செய்யப்பட்ட ஒன்று. இது வந்து இந்தியாவில் விற்பனைக்கு கிடையாது. அதே போல் அவர்கள் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய நெட்வொர்க்கும் பார்த்தோம் அப்படின்னா சீனாவினுடைய ஒரு சேட்டலைட் மூலியமாகத்தான் அவர்கள் வந்து இந்த நெட்வொர்க்கையும் அவர்கள் வந்து பயன்படுத்தியிருக்கிறார்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய டவரிலே அவர்கள் வந்து உபயோகப்படுத்தி அவர் என்ன கம்யூனிகேஷன் பண்ணியிருந்தாலும் சரி, நம்முடைய இந்தியாவுடைய டெலிகாம் மினிஸ்ட்ரிக்கு எல்லாமே வந்துடும், தகவல் வந்துடும், அவங்க என்ன பேசினாங்கன்னு வரைக்கும் ரெக்கார்டு வந்துடும். ஆனால் இவர்கள் சீனாவினுடைய அந்த கருவிகளை அவர்கள் உபயோகப்படுத்தியதன் காரணமாக அவர்களை கண்டெடுப்பதற்கு சில பல சிக்கல்கள் வந்து இருக்கிறது என்ற ஒரு கருத்தும் இங்கே சொல்லப்படுகிறது. அதே போல அவர்கள் இந்த பயங்கரவாதிகளுக்குள் அவர்கள் சில கான்வர்சேஷன்கள், பேச்சுக்கள் எல்லாம், உரையாடல்கள் எல்லாம் நடத்தியிருப்பார்கள் அல்லவா, அவர்களும் அந்த உரையாடல்களும் வாட்ஸ்அப் போன்ற பொதுஜன மக்கள் உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு செயலியை அவர்கள் செயல்படுத்தவில்லை. மாறாக சீனாவில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய ஒரு உள்நாட்டு ஆப்ஸ்களை தான் அவங்க வந்து அப்ளிகேஷன் தான் வந்து அவங்க பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலும் நமக்கு வந்து வருது. ஸோ இந்தியாவும் அந்த குற்றவாளிகளை நிச்சயமாக கூண்டில் ஏற்ற வேண்டும், தண்டனை அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லாமல், சமரசம் இல்லாமல் மூர்க்கமாக தேடிக்கொண்டு வருகிறார்கள். மேலும் போருக்கான ஆயத்தமும் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக 26 ரஃபேல் போர் விமானத்தையும் பிரான்சிலிருந்து இறக்குமதி செய்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட 63,000 மதிப்பீட்டில் 26 ரஃபேல் விமானத்தையும் அவர்கள் இறக்குமதி செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாகவும், மேலும் 16 யூடியூப் சேனல்களை பேன் பண்ணியிருக்கிறாங்க, பாகிஸ்தானுடைய உள்நாட்டு யூடியூப் சேனல்களை. அந்த உள்நாட்டு யூடியூப் சேனல் பார்த்தோம் அப்படின்னா பல இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களையும் துவேச கருத்துக்களையும் அவர்கள் வந்து பதிவிட்டு வருகிறார்கள். நம்முடைய இந்திய இறையாண்மைக்கு அந்த சேனல்கள் எல்லாம் எதிராக இருப்பதன் காரணத்தினாலே இந்திய நாட்டிலே இந்த 16 யூடியூப் சேனல்களும் வந்து தடை செய்யப்படுகிறது அப்படின்ற ஒரு அறிவிப்பை மத்திய அரசு நேற்று தினம் வெளியிட்டிருந்தது. மேலும் ஜம்மு காஷ்மீரினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஒமர் அப்துல்லா அவர்களும் சட்டசபையிலே நேற்று தினம் உரை நிகழ்த்தியிருந்தார். அந்த உரையை நம்ம எல்லாம் கண்டிருப்போம். அதிலே நான் இந்த டூரிஸ்டினுடைய இலாக்காவை நான் வைத்திருக்கின்றேன், ஆனால் என்னால் இந்த மக்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்கப்பட முடியவில்லை. என்னுடைய விருந்தினராகத்தான் அவர்கள் வந்திருந்தார்கள். ஆனால் நான் அவர்களை சரியாக உபசரித்து மீண்டும் அவர்களுடைய இல்லத்திற்கு பாதுகாப்போடு அனுப்பி வைக்க முடியாமல் என்னால் ஆயிற்று என்ற ஒரு மனக்குமுறலையும், என்னால் இந்த வார்த்தைகளை விவரிக்க முடியவில்லை, நான் மன்னிப்பு பகிரங்கமாக கூறுகிறேன் என்ற ஒரு கருத்தையும் சட்டசபையிலே அவர் பதிவு செய்திருந்தார். இந்த விவகாரத்தில் அவரும் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறார் என்ற ஒரு காட்சியிலும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஆகையினாலே இந்த பயங்கரவாத சம்பவங்கள் இது ஏற்கத்தக்கதல்ல. இந்தியாவும் தகுந்த கடுமையான ஒரு பதிலடியும் கொடுத்து வருகின்றன. குறிப்பாக இன்னொரு சர்ச்சைக்குரிய கருத்தும் இந்திய திருநாட்டினுடைய சில மாநில முதல்வர்களும் சரி தலைவர்களும் சரி கூறி வருகின்றார்கள். மகாராஷ்டிராவினுடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் ஒரு கருத்தை குறிப்பிட்டிருந்தார். இங்கு உள்ள பாகிஸ்தானியர்கள் வெளியேற மறுப்பார்கள் என்று சொன்னால் அவர்களை சுட்டு பிடிப்போம் என்ற ஒரு கருத்தை அவர் பதிவிட்டிருந்தார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையும் உள்ளாக்கப்பட்டிருந்தது. நாம் நிச்சயமாக அவர்களை வலியுறுத்த தான் வேண்டும். ஏனென்றால் இது ஒரு மனிதநேயத்திற்கு எதிரான ஒரு சம்பவம். இது யாராலும் ஒப்புக்கொள்ள முடியாத ஒரு சம்பவம். அதனால தான் இதுவரை சர்ச்சையே வராத சிந்து நதியை கூட நாம் நிறுத்தப் போகிறோம் என்ற ஒரு நிலைப்பாட்டை கூட இந்தியா எடுத்திருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக இந்த மாதிரியான நடவடிக்கைகள், கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்படத்தான் வேண்டும். ஆனால் இது மாதிரியான பேச்சுக்களை நாம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள இயலாது. நிச்சயமாக அவர்களை வெளியேற்ற வேண்டும். அதுக்கு உண்டான உரிய நடவடிக்கைகள் ஒவ்வொரு மாநில அரசிற்கும் அறிவுரை கூறப்பட்டிருக்கிறது மத்திய உள்துறை அமைச்சரால். அதனால் இது மாதிரியான பேச்சுக்களை தவிர்த்துவிட்டு, ஏனென்றால் இது மாதிரியான பேச்சை நாம் பேசுகிறோம் என்று சொன்னால் அங்கே pakistan இல் இருக்கக்கூடிய உள்நாட்டு தலைவர்கள், உள்நாட்டு அரசாங்க இயந்திரங்கள் அது எவ்வாறு செயல்படும், இதற்கு ரிப்ளை கொடுக்கும் விதமாக அங்குள்ள இந்தியர்கள் பாதிக்கப்படலாம் அல்லவா? அதனால இது மாதிரியான சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தவிர்த்துவிட்டு மூர்க்கமான நம்முடைய நடவடிக்கைகளை முன்னெடுத்து அந்த பயங்கரவாதிகளுக்கு உரிய தண்டனையையும் விரைவில் பெற்று தந்து pakistan உக்கு தக்க பதிலடி கொடுக்குமா இந்தியா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். போர் எக்காரணத்தை கொண்டும் இது தீர்வை எட்டாது. போர் எந்த ஒரு தீர்வையும் தராது. இது பெரிய இழப்பை ஏற்படுத்தும் என்ற ஒரு கருத்தை தான் எல்லா வல்லுநர்களும் கூறுகின்றனர். ஆகையினால தொடர்ந்து ETamil News subscribe செஞ்சுட்டு வாங்க, உங்களுடைய ஆதரவு தந்துட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.